வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது சாரா அர்ஜுன் அப்படின்னு ஒரு நடிகை, எல்லோருக்கும் பரிச்சயமான ஒரு நடிகை. ஆனால் சின்ன குழந்தையாக நடிச்சிருப்பாங்க. தெய்வ திருமகன், மற்றபடி சைவம் அப்படிங்கிற படங்களை வந்து குழந்தை நட்சத்திரமாக நடித்த ஒரு பெண். அப்புறம் பொன்னியின் செல்வனில் இளம் நந்தினியாக அந்த பெண் நடிச்சிருப்பாங்க. அற்புதமான ஒரு குழந்தை நட்சத்திர நடிகை. இப்போ வளர்ந்து பாலிவுட்டில் ஹிந்தி சினிமாவில் ஹீரோயினாக நடிக்கக்கூடிய ஒரு சான்ஸ், அற்புதமான ஒரு சான்ஸ் தான், வரவேற்கத்தக்க ஒரு சான்ஸ். படம் வந்து துராந்தர் அப்படின்னு ஒரு படம், ஹிந்தி படம். அது இன்னைக்கு வெற்றி விழா கொண்டாடி 2 நாளைக்கு முன்னால் வெற்றி விழா பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் வெற்றி விழா அப்படின்னா எல்லாருக்கும் பரிசு கொடுப்பாங்க இல்லையா? அது மாதிரி வந்து சாரா அர்ஜுன் அந்த பெண்ணுக்கும் பரிசு கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி அவரோடு நடித்த ஏகப்பட்ட பேர் பரிசும் கொடுத்துருக்குறாங்க. பரிசு கொடுக்கக்கூடிய சமயத்தில் அதில் ராகேஷ் பேடி அப்படிங்கிற ஒருத்தருக்கும் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா அவர் அந்த படத்தை நடிச்சவர், துராந்தர் அந்த ஹிந்தி படத்தை நடிச்ச வயசு வந்து 71, நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் வந்து அந்த படத்தை என்ன நடிச்சிருக்காரு அப்படின்னா, அந்த சாரா அர்ஜுனுக்கு தந்தையாக நடித்திருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும், சாரா அர்ஜுனுக்கு தந்தையாக நடிச்சிருக்கார். சாரா அர்ஜுன் மகள், ராகேஷ் பேடி அவர் வந்து அப்பா நடிச்சிருக்கார். ஷூட்டிங்கு வரக்கூடிய சமயத்தில் சாரா அர்ஜுன் வந்து அப்பாவை நடிக்கிறார். இவர் ராகேஷ் பேடிக்கு வணக்கம் போடுவாரா, சல்யூட் போடுவார், ரெண்டு பேரும் மரியாதை நடந்துக்குவாங்களாம். படத்தில் வந்து இவர் அப்பா, சாரா அர்ஜுன் வந்து மகன். இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த வெற்றி விழாவில் ராகேஷ் பேடி நல்ல நடிப்பின் காரணமாக அவருக்கும் ஒரு ப்ரைஸ் கொடுக்குறாங்க. ப்ரைஸ் கொடுக்கக்கூடிய ப்ரைஸை வாங்கினவர் என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் இருந்த சாரா அர்ஜுனை வந்து அன்பாக கட்டி பிடித்து, நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல, அன்பாக கட்டி பிடித்து, அவருக்கு வயசு 71, அந்த பொண்ணுக்கு இருந்தால் மீறி போனால் ஒரு 18 21, அவளுக்கு மேலே இருக்காது, சின்ன பொண்ணு, 21 கூட இருக்க வாய்ப்பு இல்லை, ஒரு 50 52 வயசு வித்தியாசம், ஒரு தாத்தாவை போன்று. ஆனால் படத்தில் வந்து அப்பனா நடிக்கிறார். யாரு? ராகேஷ் பேடி. சாரா அர்ஜுன் வந்து பொண்ணா மகளா நடிக்குது. அந்த பிரைஸ் வெற்றி விழாவில் என்ன பண்ணுறாரு, அந்த பெண்ணை வந்து அன்பாக அணைத்து, ஆமாம், கட்டி பிடித்து ஆற தழுவி தோளில் முத்தமிடுறார். நல்லா புரிஞ்சுக்கணும், தோளில் சாய்கிறார், தோளில் முத்தமிடுகிறார், முத்தமிட்டு பாராட்டுறார், பாராட்டிட்டு போறார். இதை வந்து அந்த இடத்துல வந்து ஒருத்தவர் வந்து தடுக்கிறார்.
அந்த மாதிரி செய்யாதீங்க அப்படிங்கிற மாதிரியே மற்றபடி எந்த ஒரு நிலைப்பாடும் தடுக்கிறார். அவர் அதெல்லாம் கண்டுக்கல. நல்லா முதுகில் தட்டி கொடுத்து தோளில் முத்தமிட்டு அவர் ப்ரைஸை வாங்கிட்டு கீழே போகிறார். இதை வந்து தேவையற்ற முறையிலா இல்லை தேவையுள்ள முறையிலா அப்படிங்கிறது தெரியல. இதை வைரல் பண்ணி அவர் வந்து 71 வயசு கிழவன், சாரா அர்ஜுன் வந்து சின்ன பொண்ணு, அதை கட்டி பிடித்து பாலியல் வன்கொடுமை ஏன்னா அவர் வந்து தவறாக நடந்து கொண்டார் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு தேவையற்ற ஒரு சர்ச்சையை இன்னைக்கு கிளப்பிட்டு இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது அவர் வந்து அப்பனா நடிக்கிறாரு, சாரா அர்ஜுன் வந்து அதே படத்தில் துராந்தர் அப்படிங்கிற படத்தில் மகளா நடிக்கிறாங்க. வெள்ளி வெற்றி விழா அப்படிங்கிற கான்செப்டில் பிரைஸ் கொடுக்கக்கூடிய சமயத்தில் சாரா அர்ஜுனை மகள் என்ற முறையில் அவர் அதை பேட்டியில் கொடுக்குறாரு. அப்பனும் மகளுமா நாங்கள் நடிச்சு இப்போ நாங்கள் அப்பனும் மகளுமாக கட்டி தழுவி என் அன்பை நான் பரிமாறிக்கொள்கிறேன், முத்தமிடுகிறேன். எங்கே தோளில் முத்தமிடுறாள் புரிஞ்சு, கன்னத்தில் முத்தமிட்டாலோ உதட்டில் முத்தமிட்டாலோ அது வேறு விதமாக அர்த்தமாக கூடும். ஆனால் தோளில் முத்தமிடுறார். தோளில் முத்தமிடுவதற்கு ஒரு தனி அர்த்தமே இருக்கு. நல்லா புரியும். இதுக்குள்ள செக்ஸ் அப்படிங்கிற ஒன்றை நுழைச்சி தவறு, சர்ச்சை, பாலியல் சீண்டல் அப்படின்னு ஒரு கும்பல் அதை பெருசு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா உண்மையிலே இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். 71 வயசு கிழவன்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் ஏன்னா அவர் எங்கே முத்தமிடுறாருங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கணும். தோளில் அந்த பொண்ணுனுடைய தோளை சார்ந்து தோளில் முத்தமிடுகிறார். சரி, அப்பொண்ணு மகளுமாக நடித்த ஒரு சீன் அந்த படம் துராந்தர். இப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை பெருசு பண்ணி இந்த உலகத்தை என்ன சாதித்து விடும் அப்படிங்கிறதெல்லாம் விட வைரல் பண்ணி அதை பெருசு பண்ணுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இதில் நம்ம நுணுக்கமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன கேட்டால் அவரே விளக்கம் கொடுக்குறார். என்ன, நான் மகள் என்ற முறையில் கட்டி தழுவி அதற்கு வந்து ஆறுதல் சொன்னேன், நன்றாக இருக்கிறது சொன்னேன். மற்றபடி இதை மக்கள் தவறாக எடுத்துக்கொண்டால் நான் என்ன செய்ய முடியும்? முடிஞ்சு போய். இதுதான் செருப்பில் அடித்த மாதிரி ஒரு பதில். நல்லா புரிஞ்சு. ஒரு குறிப்பிட்ட ஒரு லண்டன் மாநகருக்கு சிரஞ்சீவி போறார். யார்? நடிகர் சிரஞ்சீவி போறாரு. போகக்கூடிய சமயத்தில் ஒரு பெண் என்ன பண்றா, அவரை வந்து திடீர்னு ரசிகை என்ற முறையில் கட்டி பிடிச்சி கன்னத்தில் முத்தமிடுறான். நல்லா புரிஞ்சுக்கணும். அதை யாரும் ஒண்ணுமே கேட்கல. அதே மாதிரி அப்துல் கலாம ஒரு பெண் வந்து நான் உங்கள் கன்னத்தில் முத்தமிட்டு கொள்ளவான்னு சொல்லிட்டு வேண்டுகோள் விடுத்து முத்தமிடுறான். அதை யாரும் கேட்கல. சரி, அதாவது வந்து வேண்டுகோள் விடுத்து முத்தமிடான்னு விட்டுலாம். அதெல்லாம் விட ராகுல் காந்தியை ஒரு பெண் வந்து டக்குன்னு முத்தமிடுறான். இதெல்லாம் வந்து தவறாக நினைக்கலையே. நல்லா புரிஞ்சுக்கணுங்க. ஒரு ஆணை ஒரு பெண் கட்டிப்பிடித்து எந்த இடத்தில் முத்தம் கொடுத்தாலும் இந்த உலகம் தவறாக எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் ஒரு பெண்ணை ஒரு ஆண் கட்டிப்பிடித்து முத்தமிட்டால் தவறாக எடுத்துக்கொள்கிறார். இது எந்த ஒரு நியாயம்?
இதே மாதிரி தான் சில்பா செட்டி அப்படிங்கிற நடிகை இதே மாதிரி ஒரு வெள்ளி விழா மற்ற ஷோன்ஸு சினிமா ஒரு விழாவில் நடக்கிறவர் அந்த ஆங்கில நடிகர் வந்து கட்டி பிடித்து முத்தமிடுகிறார். அப்போ சில்பா செட்டி சொல்ற இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நாங்கள் பெரிதாக நினைத்துக் கொள்ளவில்லை, நானும் பெருசாக நினைச்சிக்கல, அவரும் பெருசாக நினைக்கல, இது வந்து அன்பின் வெளிப்பாடு, மற்ற எங்களுக்குள்ள ஒரு விஷயம் சொல்லிட்டு அவர் மூடி மறைச்சாலுமே கூட அதையும் ஒரு கோர்ட்டில் கேஸை போட்டு ஒரு பிரச்சனை பண்ணி அதை இழுத்து விட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். நான் மீண்டும் கேட்கக்கூடியதாக தான், ஒரு ஆணை ஒரு பெண் முத்தமிடுவதற்கும் ஒரு பெண்ணை ஒரு ஆண் முத்தமிடுவதற்கும் வித்தியாசம் இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ஆணை ஒரு பெண் முத்தமிட்டால் ஏன் இந்த உலகம் தவறாக நினைத்துக் கொள்வதில்லை? அப்ப ஆணுன்னா நான் அவ்வளவு கேவலமா? நல்லா புரிஞ்சுக்கணும். <laughs> இப்பெல்லாம் வந்து பலவிதமான ஒரு தவறான ஒரு எண்ணங்கள் அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை என்ன ஆகும், ஆண் மேல ஒரு பெண்ணுக்கு தவறான ஒரு எண்ணம் கட்டாயம் வரத்தான் செய்யும். அப்படிங்கிறப்ப ஆண் மேல என்னைக்குமே வந்து என்ன ஒரு நல்ல நம்பிக்கையே வராது. அது 71 வயசு ஆணாக இருக்கட்டும், வெறும் 7 வயது ஆணாக இருக்கட்டும், நம்மளா பலவிதமாக பார்க்குறோம். ஒரு 30 வயசு குழந்தை, 30 25 வயசு ஒரு பொண்ணு வைங்களேன், 20 வயசு பொண்ணு, 20 வயசு பொண்ணு ஒரு 10 வயசு பையனை கட்டி பிடிச்சி முத்தமிட்டு உக்காந்துருக்கிறான். இதே அப்படியே உல்டாவா எடுங்க, ஒரு 20 வயசு பையன் ஒரு 10 வயசு பெண் குழந்தை கட்டி பிடித்து முத்தமிட்டா அது வேறு விதமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்தில் என்ன இருக்கு? அப்படியெல்லாம் தவறான ஒரு பிம்பத்தை பண்ணக்கூடிய அளவுக்கு ஆணின் மேல என்ன ஒரு காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடு. இதுல இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, பெண்ணை ஒப்புக்கொண்டாலுமே சில ஆண்கள் இதை ஒப்புக்கொள்வதில்லை. நீ எப்போற அந்த பொண்ணு மேல கிஸ் அடிக்கலாம், முத்தமிடலாம், சரி. அதே மாதிரி சில பெண்கள் வந்து ஆண் மேல முத்தமிடுறப்ப நீ உங்களை போன்ற ஆண்கள் ஏன் கேட்பதில்லை அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். இதுல எந்த ஒரு நியாயம், என்ன விஷயம்? ஆண் மேல என்ன அப்படி என்ன காழ்ப்புணர்ச்சி? ஆண் ஒரு பெண்ணை தொட்டு விட்டா உடனே கற்பழிச்சிருவானா? ஒரே பலாத்காரம் பண்ணிடுவானா? வயது வித்தியாசம் இருந்தாலுமே கூட தவறாக நினைக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் ஏன் ஏற்பட்டது? இந்த உலகமே அவ்வளவுதானா? மற்றபடி வந்து ஆண் என்றாலே செக்ஸ் ஃபீலிங் தானா? இதை வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தான் போடணும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.